தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் தொடர்ந்து ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் கூட பேதுரு கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதை நான் பார்த்தோம். ஜனங்கள் எல்லாரும் ஊக்கமாக ஜெபிக்கும் போது அவனுடைய சிறையிருப்பு நீக்கப்பட்டது. தேவ தூதன் பேதுருவை வெளியிலே கொண்டு வருகிறதை நாம் பார்த்தோம். சபையார் ஊக்கமாக ஜெபிக்கும்போது இங்கே பார்க்கும்போது பவுலும் சீலாவும் பிலிப்பு பட்டணத்திலே ஊழியம் செய்யும்போது அவர் கைது செய்யப்படுகிறார்கள். அவர் சிறையிலே அடைக்கப்படுகிறதை நான் பார்த்தோம். அதுவும் தொழுவ மரத்திலே தலைகீழாக மாட்டி வைத்திருக்கிறதை நான் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் உபத்திரவத்தை குறித்து கவலைப்படவில்லை. பவுலும் சீலாவும் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் தேவனை துதித்து பாடும்போது அவர்களுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது நான் பார்க்கிறோம். அங்கே இருக்கிற காவலர்களையும் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துகிறதையும் நான் பார்க்கிறோம். எப்பேற்பட்ட ஒரு ஜெபம்! அப்படியேப்பட்ட ஜெபம் நமக்குள்ளே இருக்கிறதா? நாம் உபத்திரம் வரும்போது, பிரச்சனை வரும்போது நாம் ஜெபிக்கிறவர்களாக, ஜெப வீரர்களாக இருக்கிறோமா? அல்லது சோர்ந்து போய் ஓடி விடுகிறோமா? தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது அவர்களுடைய சிறை இருப்புகள் எல்லாம் மாற்றப்படுகிறதை நான் பார்க்கிறோம். எத்தனை மகத்துவமான கிரியைகளை ஆண்டவர் நடப்பித்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய காரியங்களை ஜெபத்தின் மூலமாக கேட்கும்போது நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய ஜெபத்தினால நாம் எத்தனை பேர் ரட்சிப்புக்குள்ளாக, ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜெபத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போமானால் நம்முடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவார். மேன்மைப்படுத்தி ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். ஜெபம் நமக்கு முக்கியம். ஜெபத்தின் மூலமாக தான் நம் ஆண்டவர்களிடம் நெருக்கமான உறவுக்குள்ளாக போக முடியும், அவரோடு கூட பேச முடியும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் தொடர்ந்து ஜெபத்தை குறித்து பார்ப்போம். ஆமேன். Praise the Lord.